ஆமப்பா நடன பராபரியின் பூசை அணுதினமும் சந்தி நினைவாய் செய்ய அந்தி சந்தி நினைவா செய்யணுன்றார் ஆமப்பா நடன பராபரியின் பூசை அணுதினமும் சந்தி நினைவாய் செய்ய தாமப்பா பரம நிறம் பசுமை ஆகும் தாமப்பா பரம நிறம்ல பிரம்ம நிறம் பிரம்மனோட நிறம் வந்து பசுமையாகும் பண்ணுறது தாரணியில் மாந்தரிதை அறியார் கானே எந்த ஒரு மனுஷனுக்கும் அறியாமல் இருக்கான் ஓம்பப்பா மணியான பூரகம்தான் உற்றப்பிரை வட்டம் இதழ் பத்தே என்னது உற்ற பிறை வட்ட நிகழ் பத்துன்றது பத்து மாயன் வாமப்பா மாலான பூரகந்தான் மங்கு நிறம் லட்சுமியும் மாலும் மாச்சேன் மாலான பூரகந்தான் மங்கு நிறம் லட்சுமியும் மாலும் மாச்சேன் நெருங்க மகிழ்ச்சி அதை கூட இருக்கார் அதனால் என்னென்னா பராபரி பூசை நம்ம செய்யணும்னா காலமெல்லாம் கண்டிப்பாக ஒரு நேரம் கூட விடாமல் ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருந்தால் அம்சம் வந்து நமக்கு காட்சிக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க பூசைன்றது நம்ம ஜெபம் அதான் அதை சொல்லிட்டார்ல இந்த பூரவங்கள்றது தான் ம் அப்போ தான் இருக்க விஷயம் நல் ஏற்று நல்லவர் கற்ப மாதிரி காளை கந்தில் நலமாக உண்டவருக்கு காயசுத்தி வல்லமையாக மாலைகளை உண்டவருக்கு வருகும் மேம் பெருவாழ்வும் மகிழ்வும் உண்டாகும் இப்போ மாலையில் ஜோ பண்ணுறவங்களுக்கு வருகும்பையும் பெருவாழ்வும் மகிழ்வு உண்டாகும் செல்லமாத இது தவறி உண்டவர்க்கு இது தவறி மற்ற நேரத்தை செஞ்சது இருக்குது சிறகுமில்லை வாழும் இல்லை தீரம் தீரம் ஒரு பறவைக்கு வந்து சிறகம் வாழும் இது எப்படி பார்க்க ஒரு மாதிரியாக இருக்கும் அது மாதிரி தான் அப்படின்ட்டார் அதனால் இதை தீவிரமாக விடாமல் செய்ய அப்படின்றார் அப்போ கல்லமதாக இல்லாமல் வாழைப்பாதம் கருத்தில் வைத்து பூரணத்தை நடிப்பாது